கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1672 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா 38ஆம் அதிகாரம் 20வது வசனம், கர்த்தர் என்னை ரட்சிக்க வந்தார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்ததினுடைய நோக்கம் பாவிகளை ரட்சிக்க. இன்றைக்கு அநேகர் பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பாவம் பாதுகாப்பற்ற வாழ்க்கையை அவர்களுக்கு தந்து கொண்டிருக்கிறது. பாவத்தில் வாழ்கிற மனிதன் பாதுகாப்பற்ற வாழ்க்கையாகவே தன் வாழ்க்கையை வாழ முடியும். ஆனால் பாதுகாப்பான வாழ்க்கைக்கு இயேசுவிடம்தான் வர வேண்டும். அவர்தான் காரணராய் இருக்க முடியும். உன் வாழ்க்கையில பாதுகாப்பு வேண்டுமா? இயேசுவிடத்தில் வா. இயேசு கிறிஸ்து உனக்கு பாதுகாப்பான வாழ்க்கையை தருகிறார். உன் பாரமான வாழ்க்கை முடிவுக்கு வேண்டுமா? இயேசுவிடத்திலே வா. இயேசு உங்களை பாதுகாக்க, உங்களை பராமரிக்க வந்தவர். அவரிடத்தில் மனந்திறந்து ஜெபியுங்கள், கண்ணீரோடு ஜெபியுங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும். உங்களை பாதுகாக்க வந்தவர் இயேசு. ரட்சிப்பு என்றால் ஒரு மாபெரும் பாதுகாப்பு, உலகம் தராது. இந்த உலக சரித்திரத்தை பாருங்கள். எத்தனையோ அரசியல் தலைவர்கள் உலகத்தை ஆள வேண்டும் என்று நினைத்தவர்கள் அழிந்து போய்விட்டார்கள். உலகத்தை தன் குடைக்கு கீழே கொண்டு வர வேண்டும் என்று நினைத்த மாபெரும் அரசியல் தலைவர்கள் அழிந்து போய்விட்டார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனால் கர்த்தருக்கு பயந்து நடக்கிற மனிதர்கள் இன்றளவும் கர்த்தருக்குள்ளே பரிசுத்தமாய் வாழ்கிற மனிதர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். கர்த்தருடைய பாதுகாப்பு தான் உங்களுக்கு முக்கியம். கர்த்தருடைய பாதுகாப்பு இருக்குமானால் உன் வாழ்க்கை பாதுகாக்கப்படும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைக்கு யார் யார் தன் வாழ்க்கையில் பாதுகாப்பு இல்லை, பராமரிப்பு இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களை தேடி இந்த வார்த்தை வருகிறது. நீ பாதுகாக்கப்பட வேண்டுமா? இயேசுவிடத்தில் வா. இயேசு கிறிஸ்து ரட்சிக்க வந்தார். கர்த்தர் உன்னை ரட்சிக்க வந்தார். சகோதரனே, இயேசுவிடத்தில் வா, உன் வாழ்க்கை பாதுகாப்பாய் அமையும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.